உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? ரிஷபராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லோருக்கும் பொதுவானது. சிலர் நம்ம அஜாக்கிரதையான சில செயல்பாடுகளை உங்களிடம் நாங்கள் பார்க்குறோம். அதாவது ஒரு அசால்ட்டுத்தனம், நல்ல விழிப்புணர்வு இருக்குது, பஞ்சுவாலிட்டி இருக்குது, அதோடு சேர்ந்து சோம்பேறித்தனம். நினைச்சா மட்டும்தான் செய்கிறீங்க, இல்லைன்னா அதை அப்படியே கிடப்பில் போட்டுறீங்க. அதாவது எந்திரிச்சு உட்காந்துச்சுன்னா எவ்வளோ நேரம் வேணாலும் ஒர்க் பண்ணுறீங்க, தூங்கியாச்சு அப்படின்னா எந்திரிக்கிறது எப்போ எந்திரிப்பீங்கன்னு தெரியாது. இது மாதிரி விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருங்க. காலம் கண் போன்றது, காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்று எனது 4ஆம் வகுப்பு ஆசிரியர் அடிக்கடி அந்த 1வதுலேருந்து 5வதுக்குள்ளார சொல்லிகிட்டே இருப்பார். நீங்கள் எப்பொழுதுமே பல வீடியோக்களில் ரிஷபராசிக்காரங்களை உங்களை கரெக்டாக எருதொரு மாறேல்னு சொல்லியிருப்போம். அதிலெல்லாம் அந்த டயத்துக்கு காலையில் 6 மணினா 6 மணிக்கு எந்திரிச்சு எருது, மாலை 6 மணினா முடிச்சுக்கும். இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கு. பல நேரங்களில் சில வேலைகளை நினைத்தால் முடிக்கலாம் என்று இருக்கும்போது நினைக்காமல் இருப்பது, அதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும், அந்த உறவுகளாக இருக்கட்டும், நட்புகளாக இருக்கட்டும், ரொம்ப எல்லாரிடம் லிபரலாக இருக்கும் பொழுது உங்களால் உங்களை வைத்து கொண்டு அவர்கள் ஆதாயங்களை அடைந்து விடுவார்கள். அதனால தான் கொஞ்சம் செல்ஃபிஷாக இருக்கணும். ஒரு வீடியோவில் கூட போட்டிருந்தேன் நான், அதை பாருங்க. அந்த அர்த்தம் தெரியாதவங்க நாங்கள் ஒன்றும் செல்ஃபிஷ் எல்லாம் இல்லை, அது சொல்ல வரல. ஓ, தனக்கு மிஞ்சி தான தர்மம்னு இருக்கணுமா இல்லையா, அந்த மாதிரி இருங்க. இந்த சொசைட்டி எப்பொழுதுமே உங்களை போன்ற அந்த குடும்ப நலன் விரும்பிகளை பயன்படுத்தி கொள்வார்கள். குடும்ப நலன் விரும்பிகள் என்றால் உற்றார் உறவினர்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் உங்களுடைய குடும்பத்தினுடைய செயல்களை செய்ய முடியாமல் போயிடப் போகுது. அதனால்தான் எதில் ஜாக்கிரதை தேவை, அதாவது எதில் ஜாக்கிரதையாக நாம் இருக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஷேர் மார்க்கெட், அதெல்லாம் உங்களுக்கு ஆசை வார்த்தைகளை தூண்டுவார்கள். அது ரோகிணி நட்சத்திரம் எல்லாம் அதில் உடனடியாக பட்டென்று எந்த உடனடியாக முடிவு எடுக்காதீர்கள். இந்த நிமிஷம் காலையில் ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு, சாயந்தரம் உடனே அந்த பொருளை வாங்கணுங்கிறீங்க. டிஸ்கஷன் பண்ணி அதை 2-3 பக்கம் விசாரிச்சு கொஞ்சம் டைம் எடுத்து அவசரப்படாமல் நிதானமாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். எதில் ஜாக்கிரதை தேவை?
ரிஷபராசி நேயர்களே, ஆசை வார்த்தைகள் சொல்பவர்களையும் பாராட்டு மழை பொழியக்கூடியவர்களையும் நம்பாதீர்கள். எதில் ஜாக்கிரதை அவசியம். எந்த ஒரு நிலைகளிலையும் குடும்ப விஷயங்களையும் உங்களுடைய பர்சனலான விஷயங்களையும் யாரிடம் சொல்லவே சொல்லாதீர்கள். அதனால் நீங்கள் பலவீனமாவீர்கள். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? சீக்ரெட் மெயின்டெனன்ஸ் பண்ணுங்க. அந்த ஸ்பாட்ல என்ன தேவையோ அதை மட்டும் சொல்லுங்க. வேறு எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்? ஜாமீன் போடுறது, ரெக்கமெண்டேஷன் பண்றது. rishabam காலபுருஷனுக்கு ரெண்டாம் ராசி. ரெண்டாம் ராசிங்கிறது கை காட்டுறது, கையெழுத்து போடுறது, ஃப்ரெண்டா போறது. 1 இல்லை 2, ஒத்தைங்கிறது மேசன் வைங்க. அடுத்தது ரெண்டாவது ராசி. ஆனால் ரெண்டாவது ஆளாக நம்ம போகும்போது பின்னாடி நிற்கும் பொழுது அந்த பார்ட்டிக்கு நல்லது, உங்களுக்கு பெனிஃபிட் இல்லை, உங்களுக்கே யாராவது தேவைப்படும். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? கண்மூடித்தனமாக யாரையும் நம்புதல் கூடாது. கிவ் அண்ட் டேக் பாலிசி, அதுதான் உங்களுடைய ராசி. எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? கண்டவுடன் காதல், கொண்டவுடன் மோகம், அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிருங்க. எதில் கவனமாக இருக்க வேண்டும்? தோற்றத்தில் நம்மை பார்த்து பிரதியார் நம்மளை பாராட்டி பேச வேண்டும், பிரதியார் நம்மளை புகழ வேண்டும் என்று எதிர்பார்ப்பது வேஸ்ட்டு. அதனால் உங்களுக்கு இழப்பீடுகள் தான் ஏற்படும். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் செய்யும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை அதை பற்றி, ஏன்னா உங்களுடைய ராசி மகிழ்ச்சியான ராசிங்க. சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், ஜாலியா இருக்கணும், ஜோவியலா இருக்கணும், சோசியலா பழகணும். அது மாதிரி இந்த சொசைட்டியை நெருங்கும் பொழுது அதனால உங்களுக்கு தானே லாஸு. அவங்க உங்களை பயன்படுத்திக்குவாங்க. ஒரு கம்பெனிக்காக ஒருத்தவரை கூப்பிடுறீங்க, அவர் செலவு பண்ணுவாரா, நீங்க செலவு பண்ணுவீங்களா? ஒரு வெளியூர் போகணும் 2 நாள், கம்பெனிக்கு ஒருத்தரை கூப்பிட்டு போனால் நீங்கள் தான் ரூம் செலவு, உணவு செலவு எல்லாமே செய்கிற மாதிரி இருக்கும். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? சிக்கனத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதிக அளவு செலவு செய்து பழகாதீர்கள். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி.